Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, கடலை மாவில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இந்த கடலை மாவு வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கடலை மாவில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கரும்புள்ளிகளை எதிர்த்து போராட உதவுகிறது. இந்த கடலை மாவு வந்து நம்ம முகத்தில் யூஸ் பண்ணுறதுனால முக முகத்தில் வர கரும்புள்ளிகளை வந்து வராமல் எதிர்த்து போராடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட சருமத்தை வந்து ரொம்பவுமே இதை யூஸ் பண்ணுறதுனால பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. மூக்கின் மேல் கரும்புள்ளி மற்றும் வெள்ளை புள்ளிகளை போக்குகிறது. நம்ம மூக்கு மேலே இருக்க கரும்புள்ளி அப்புறம் வெள்ளை புள்ளி இதெல்லாம் போக்குறதுக்கு இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வயதான தோற்றத்தை தடுக்கிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட வயதான தோற்றத்தை வந்து தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. சருமத்தை மினுமினுப்பாக வைத்திருக்க உதவுகிறது. இது யூஸ் பண்ணுறதுனால நம்ம சருமத்தை வந்து ரொம்பவுமே பாலிஷாக சைனிங்காக மினுமினுப்பாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. முகத்தில் இருக்கும் முடியை வெளியேற்றுகிறது. இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட முகத்தில் இருக்க முடியை வந்து அகற்றுவதற்கு இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கடலை மாவை கொண்டு முகத்தை தேய்த்து கழுவினால் சருமத்தை சுத்தமாக்கும். இந்த கடலை மாவு வந்து நம்ம முகத்தில் தேய்ச்சி குளிக்கிறதுனால நம்ம சருமத்தை வந்து சுத்தமாக்குறதுக்கு எந்த எல்லா வித அழுக்குகளையும் போக்கி நம்ம முகத்தை வந்து ரொம்பவுமே சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கடலை மாவு கொண்டு தயிர் ஃபேஸ் பேக் வாரத்திற்கு ஒன்று அல்லது ரெண்டு முறை தடவினால் முகம் பொலிவாக பொலிவாகும். இந்த கடலை மாவு அப்புறம் வந்து தயிர் இது ரெண்டையும் வந்து ஒரு ஃபேஸ் பேக்காக நம்ம போட்டு வாரத்துக்கு ஒரு முறை அப்படி இல்லைன்னா ரெண்டு முறை யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம முகம் வந்து ரொம்பவுமே பொலிவாகிறதுக்கு இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குளிக்கும்போது கடலை மாவை கொண்டு தேய்த்து குளித்தால் முகம் வழுவழுப்பாகும். இந்த குளிக்கிறப்ப நம்ம அந்த கடலை மாவு வந்து நம்ம தேய்ச்சி குளிக்கிறனால முகமும் உடம்பும் ரொம்பவுமே வழுவழுப்பாகிறதுக்கு உதவியாக இருக்குது. அழகை பேணி காப்பதில் கடலை மாவு முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்ம அழகை வந்து ரொம்பவுமே பாதுகாக்கிறதுல இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய பங்காக இருக்குது. பொலிவிழந்த சருமத்தை இளமையூட்டும் தன்மை கடலை மாவிற்கு உண்டு. நம்மளோட ரொம்பவுமே டல்லாக இருக்க முகத்தை வந்து ரொம்பவுமே நல்ல பொலிவாக ஆக்குறது தன்மை வந்து இந்த கடலை மாவில் இயற்கையிலே அடங்கியிருக்கு. முக அழகிற்கு தினமும் கடலை மாவு பயன்படுத்தி வந்தால் நல்ல மாற்றத்தை உணரலாம். நம்ம முகத்தை வந்து ரொம்பவே அழகாக்கணும்னு நினச்சோம்னா நம்ம டெய்லியுமே கடலை மாவு யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணுறதுனால நமக்கு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கு இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கடலை மாவுடன் கொஞ்சம் வெள்ளரி சாறு கலந்து நன்கு குழைத்து பாதிப்பு உள்ள சரும பகுதிகளில் நன்கு பூசினால் நல்ல பலன் கிடைக்கும். முகத்தில் வந்து முகப்பருக்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த கடலை மாவோட கொஞ்சமாக வெள்ளரி சாறு கலந்து நம்ம வந்து அதை வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்க இடத்துல வந்து நன்கு பூசிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து அதை காய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதே மாதிரி வாரத்தில் ஒன்று அல்லது ரெண்டு முறை யூஸ் பண்ணி விட்டு வந்தோம்னா அந்த பாதிப்படைந்த சருமம்லாம் நம்மளுக்கு ஈஸியாகவே குணமாகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது இந்த கடலை மாவு. சுருக்கம் முகத்தில் ஏற்படாமல் இருக்க உதவுகிறது. நம்ம முகத்தில் பார்த்திங்கன்னா சுருக்கம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கடலை மாவு தோல் மற்றும் முடிக்கு மிகவும் நன்மை தருகிறது. இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா நம்ம தோலுக்கும் முடிக்கும் ரொம்பவுமே நன்மை தருது. வறட்சியை முகத்தில் இருந்து போக்க உதவுகிறது. நம்ம வறட்சியை வந்து முகத்திலிருந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கடலை மாவில் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, புரோட்டீன் அதிக அளவு உள்ளது. இந்த கடலை மாவில் பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட், புரோட்டீன், நார்ச்சத்து இந்த மாதிரியான சத்துக்கள் இருக்கிறனால நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. எந்த கெமிக்கலுமே கிடையாது. சருமத்தில் முகப்பருக்கள் அதிகம் உள்ளவர்கள் கடலை மாவுடன் க்ரீன் டீயை கலந்து ஃபேஸ் பேக் போட்டால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த சருமத்தில் பார்த்திங்கன்னா முகப்பரு வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்கவங்க பார்த்திங்கன்னா இந்த கடலை மாவுடன் நம்ம வந்து க்ரீன் டீயோட வந்து கலந்து நம்ம ஃபேஸ் பேக் பண்ணி போட்டோம்னா அந்த பருக்கள்லாம் உதிர்ந்து விழுகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கடலை மாவு சமையலறையில் பயன்படும் பொருளாக மட்டுமில்லாமல் ஒரு அழகு பொருளாகவும் பயன்படுகிறது. இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா நம்மளோட சமையலறையில் பயன்படுற பொருளாக மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு அழகு பொருளாகவும் பயன்படுத்துறதுக்கு இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கடலை மாவு மற்றும் தேனை முகத்தில் தடவினால் பல சரும பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். நம்ம முகத்தில் இருக்க பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த கடலை மாவையும் தேனையும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம முகத்தில் இருக்க எல்லா பிரச்சனையுமே சரியாகிறதுக்கு இது ரெண்டுமே நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஆண்களும் தங்கள் சரும அழகை மேம்படுத்த கடலை மாவை பயன்படுத்தலாம். இது வந்து பெண்கள் தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. ஆண்களுமே இந்த நம்ம அவங்களோட சரும அழகை வந்து மேம்படுத்தணும்னு நினச்சாங்கன்னா அந்த கடலை மாவை பயன்படுத்தினா நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சன் டேன், முகப்பரு அகற்றவும் முகத்தில் இருக்கும் கருமை மறையவும் ஆண்களுக்கு மிகவும் உதவுகிறது. பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு வந்து சன் டேன், அதாவது வெளியே போயிட்டு வந்தாங்கன்னா சூரிய வெளிச்சம் படுறனால அவங்க முகம் வந்து ரொம்பவே க கருமையாக இருக்கும். முகப்பரு, அதுக்கப்புறம் முகப்பரு போக்குறதுக்கு, முகத்தில் இருக்க கருமையை மறையிறதுக்கு இந்த ஆண்களுக்கு வந்து இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா ரொம்பவே உதவியாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கடலை மாவில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. இனிமேல் சோப்பை இதை யூஸ் பண்ணாமல் கடலை மாவு யூஸ் பண்ணி உங்கள் முக அழகை வந்து ரொம்பவுமே பாதுகாப்பாகவும் பராமரிப்பாக வச்சுக்கோங்க. Okay, thank you friends.